வாரது மழை காலம், ஒரு தூண்டில் ஒன்று வாங்கினா மீன் பிடிக்கலாம். பார்ப்போம், கடை பெருசாக தான் இருக்கி, உள்ளுக்க போய் பார்ப்போம். Hello, welcome sir. What you want sir? ஆ, என்னது வேணா சார்? உங்களுக்கு என்ன வேணுமென்று கேட்டேன் சார். ஆ, அப்படி கேளு. அஸ்கு புசுக்கண்டா எனக்கு என்ன அவ்வளோங்க? Sorry sir. ஆ ஆ, எனக்கு ஒரு தூண்டல் உண்டு தாங்க. ஆ, ஓகே சார். உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான தூண்டல் சார் வேணும்? என்னது, எந்த மாதிரியா? கிறுக்கனா இருப்பானோ? யோ, மீன் பிடிக்கிற மாதிரி ஒரு தூண்டல் குடியா? அதான் சார், உங்களுக்கு வந்து கீழே இருந்து போகிற மாதிரி தூண்டிலா சார், இல்லை நின்று கொண்டே போகிற மாதிரி தூண்டிலா சார்? இது என்ன புதுநண்டா இது? மீன் பிடிக்க தூண்டல் வாங்க வந்து 1008 கேள்வி கேட்கான். சரி, எனக்கு ஒரு நின்று கொண்டு போகிற மாதிரி தூண்டல். ஆ, ஓகே சார். அப்பாடா, அவ்வளோதான் போல. மற்றது வந்து சார், உங்களுக்கு கரையிலேருந்து போகிற மாதிரி தூண்டிலா சார், இல்லை நடுக்கடலில் போடுற மாதிரி தூண்டிலா சார்? ஏண்டா, ஒரு தூண்டல் தானே கேட்டேன், என்னமோ ஏரோப்ளேன் கேட்டமா இவ்வளோ கேள்வி கேட்குற? நடுக்கடலில் உங்கள் அப்பனாடா போய் தூண்ட போடுவான்? ஆ, உசுராக்குறானே. Sorry sir, sorry sir. Sir, கடைசியாக ஒரு கேள்வி கேட்கலாமா சார்? ஐயோ, என்னத்தை கேட்க போகிறோம் சார்? உங்களுக்கு வந்து வலது கையால் போகிற தூண்டிலா சார், இல்லை இடது கையால் போகிற தூண்டிலா சார் வேணும்?
நிலைமையை சொல்ல முடியாது, நிலவுக்கு தற்கொலை.